மக்களுக்காக பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டு திட்டங்கள் எப்படி செயல்படுதுன்னு கல ஆய்வு செய்கிறேன் சொன்ன சொன்ன திட்டங்களை திறந்து வைக்கிறேன் அதனால தான் இந்த சாலை எங்கே போனாலும் மக்கள் மகிழ்ச்சியோடு வரவெடுக்கிறாங்க தேடி வந்து மனுக்களை கொடுக்கிறாங்க எந்த குறை இக்குறையில நிச்சயமாக போக்குவாரங்க நான் என்னாலும் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன் தருகிறேன் தமிழ்நாட்டு மக்கள் என்ன திமுக மலை வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அளவில்லாம புரியக்கூடிய அன்பையும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்களுக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு கொஞ்சல கொஞ்சம் நிறைய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு மக்கள் எங்க எப்படியெல்லாம் வரவேற்பு தருகிறார் அவங்க நம்முடைய மக்கள் எல்லாம் மறந்து விடுவாங்களோ தன்னை மறந்து விடுவாங்களோ நினைச்சு நாள்தோறும் மீடியா முன்னாடி போய் நின்று கொண்டு பொய் மூட்டைகளை அவிட்டு விட்டுக் கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வரை பத்தாண்டு காலம் ஏதோ அவங்க சிறந்த ஆட்சியை தந்ததாகவும் அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் இருந்தப்போ நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அவர் மறைவுக்கு பிறகு நாலு ஆண்டுதான் சிறப்பாக நாங்கள் ஆட்சி செஞ்சவராகவும் சிரிக்காமல் பேட்டி கொடுத்திருக்கிறார் பொய்க்கு மேக்கப் போட்டா அது உண்மையாக இடாது இன்னும் பழிச்சுன்னு அது அம்பலப்பட்டு போகும் தொழில் முதலாச்சர் முதலீட்டாளர்கள் மாநாடு ஒன்று நடத்தினார் பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு தெரியும் மூன்று லட்சம் கோடி ரூபாய் முதலீட்ட தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டேன்னு பெருமையோடு பேசினார் நான் கேட்கிறேன் மண்மிக எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களே நீங்க நடத்தின முதலீட்டாளர் மாநாடு மூலமா எவ்வளவு முதலீடுகள் வந்துச்சு இதனால வேலை வாய்ப்பு பெற்றவங்க எத்தனை பேர் இதையெல்லாம் புள்ளி விவரத்தோட உங்களால் சொல்ல முடியுமா வந்தவங்களையும் விரட்டிட்டாங்க ஏன்னா கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் அந்த ஆட்சிக்கு பயந்து தமிழ்நாட்டை விட்டு ஓடி போனவங்க பல பேர் நம்ம திராவிட மாடல் ஆட்சிதான் திரும்பி அவர்கள் அழைச்சி கொண்டு வந்து தொழில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம் பேர்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலை உருவாக்கக்கூடிய வகையில் பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டு உடனடியாக அவர்கள் தொழில் தொடங்க எல்லாவித முயற்சியும் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் நானே பல சிறப்பு விழாக்களுக்கு சென்று வருகிறேன் கலந்து கொண்டு வருகிறேன் திறந்து வைத்து வர்றேன் திட்டத்தை அறிவிச்சோம் நிதி ஒழுக்கணும் அதிகாரிகள் பார்த்துக்காங்க ஓய்வு எடுக்க போறவன் நான் இல்ல ஒரு சில இருந்தால் கூட இருந்தாங்க அப்போ ஒரு சிலர் இருந்தாங்க கடந்த காலத்துல நாட்டுல என்ன தெரியாது தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியா அப்படியா டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் இருந்தாங்க நான் பிரச்சனைகளை நேர்கொண்டு இருக்கிறேன் அந்த பிரச்சனை தீர்க்கிறேன் மக்களுக்காக பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டுகிறேன் திட்டங்கள் எப்படி செயல்படுதுன்னு கலா ஆய்வு செய்கிறேன் சொன்னா சொன்ன நாளுக்குள்ள திட்டங்களை திறந்து வைக்கிறேன் அதனால தான் இந்த சாலை எங்கே போனாலும் மக்கள் மகிழ்ச்சியோடு வரவெடுக்கிறாங்க தேடி வந்து மனுக்களை கொடுக்குறாங்க எந்த குறை குறையில் நிச்சயமாக போக்குவாறுங்க நம்பிக்கையோடு தம்பத் தர்றாங்க அந்த நம்பிக்கையை நான் என்னாலும் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன் என்று கூறுகிற செய்கிறேன் தமிழ்நாட்டு மக்கள் எண்ணிலையும் தூமூசா மலை வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அளவில்லாமல் போயக்கூடிய அன்பையும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்டமுக பழனிச்சாமகளுக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு கொஞ்சல நிறைய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு மக்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் வரவேற்பு தருகிறார் என்பதை அவங்க பார்க்கிறாங்க நினைச்சு நாள்தோறும் மீடியா முன்னாடி போய் நின்று கொண்டு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வரை பத்தாண்டு காலம் ஏதோ அவங்க சிறந்த ஆட்சியை தந்ததாகவும் அம்மையார் அவருடைய ஆட்சியில் இருந்தப்போ நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அவர் மறைவுக்கு பிறகு நாலு ஆண்டுதான் சிறப்பாக நாங்கள் ஆட்சி செஞ்சவராகவும் சிரிக்காம பேட்டி கொடுத்திருக்கிறார் பொயிக்கு மேக்கப் போட்டா அது உண்மையாக இல்லாது இன்னும் பலிச்சுன்னு அது அம்பலப்பட்டு போகும் தொழில் முதலாச்சர் முதலீட்டாளர்கள் மாநாடு ஒன்று நடத்தினார் பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு தெரியும் மூணு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்ட தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டே பெருமையோடு பேசினார் நான் கேட்கிறேன் மாண்மிகு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களே நீங்க நடத்தின முதலீட்டாளர் மாநாடு மூலமா எவ்வளவு முதலீடுகள் வந்துச்சு இதனால வேலை வாய்ப்பு பெற்றவங்க எத்தனை பேர் இதையெல்லாம் புள்ளி விவரத்தோட உங்களால் சொல்ல முடியுமா வந்தவங்களையும் விரட்டிட்டாங்க ஏன்னா கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் அந்த ஆட்சிக்கு பயந்து தமிழ்நாட்டை விட்டு ஓடி போனவங்க பல பேர் நம்ம திராவிட மாடல் ஆட்சிதான் திரும்பி அவர்கள் அழைச்சி கொண்டு வந்து தொழில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம் ஆண்டுகள்ல முப்பத்தி ஒரு லட்சம் பேர்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையில் பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுகிறோம் உடனடியாக அவர்கள் தொழில் தொடங்க எல்லாவித முயற்சியும் எடுத்துக் கொண்டிருக்கிறோம் நானே பல திறப்பு விழாக்களுக்கு சென்று வருகிறேன் கலந்து கொண்டு வருகிறேன் திறந்து வைத்து வரேன் இதுதான் நல்லாட்சியுடைய அடையாளம் ஆனா பழனிசாமி ஆட்சியோட நிலைமை என்ன எப்படா முடியும்னு இந்த ஆட்சி தன்மான உள்ள ஒவ்வொரு தமிழர்களும் காத்திருந்த நிலையிலே தான் இருந்தது பழனிசாமியுடைய ஆட்சி ஆனா திராவிட ஆட்சி என்பது இது எங்களுடைய ஆட்சி எங்களுக்கான ஆட்சி எங்கள் வாழ்வை வளரவைக்கூடிய ஆட்சி என்னாலும் தொடர்ந்து திமுக ஆட்சி மக்கள் விரும்பும் லட்சிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி விளங்குது கடந்த வாரம் மேற்கு மண்டலம் சில நாட்களுக்கு முன்னே தென் மண்டலம் இன்றைக்கு மத்திய மண்டலம் ஆ தமிழ்நாட்டு மக்களாகி உங்க கூடவே நான் இருக்கேன் இப்ப மட்டுமல்ல கிட்டத்தட்ட அறுபது மக்களோட தான் இருக்கேன் தேர்தலுக்காக உங்கள் தேவைகளை அறிந்து தீர்த்து வைப்பதற்காக எப்போது உடனிருப்பு கொண்டான் இந்த முத்து கருணாநிதி ஸ்டாலின் முதன்மை மாநிலமா தமிழ்நாட்டை உருவாக்க திராவிட மாவட்ட அரசு பாடுபடுது அந்த வளர்ச்சியை உறுதி செய்யத்தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலாய்வு செய்கிறோம் ஒவ்வொரு பயணத்திலையும் ஒரு அனுபவம் மறக்க முடியாததாக அமைந்து விடுகிறது கடந்த வாரம் விருதுநகர் பயணத்தில் அன்னை சத்யா குழந்தைகள் காப்பகத்துக்கு நான் போனது ஏன்னா வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாததாக அது மாறிடுச்சு அந்த காப்பகத்தில் இருந்த குழந்தைகளுக்காக நான் கேக் பழம் வாங்கிட்டு போய் பார்த்தேன் அவங்க கூட இருந்த ஒவ்வொருவரையும் அந்த நேரத்தில் ஒவ்வொருடைய அவங்க மேலே என் மேல காட்டின பாசமும் என்னை உருக வச்சது ஒரு முதலமைச்சர் நம்ம பார்க்க வராரு பார்மாலிட்டிக்காக பேசுற மாதிரி எந்த பாசாங்கும் அந்த குழந்தைங்க கிட்டே இல்லை அப்பானு அவங்களோட இதயத்திலிருந்து வந்த சொல் என்னுடைய இதயத்தில் ஆழமாக பதிஞ்சு மூன்றாண்டு ஆட்சியில் நிதி நிறைக்கடை திட்டமிட்ட அவதூறுகள் செயற்கையாக உருவாக்கப்படக்கூடிய தடைகள் எதையும் பொருட்படுத்தாம எதிர்கால தமிழ்நாடு வளமான தமிழ்நாடாக இருக்கணும்னு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயணம் மக்களை சேவை மருத்துவம் நாற்பத்தி எட்டு முத்திரை திட்டங்களையும் நான் பட்டியலிட்டு சொல்கிறேன் இந்த முத்துழை திட்டங்களுக்கு இடையில மறைந்திருக்கக்கூடிய பல புத்தா திட்டங்கள் இருக்கு அப்படிப்பட்ட ஒரு திட்டம் தான் ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய திட்டம் கழக அரசு அமைஞ்சு ஓராண்டு நிறைவடைந்த போது நான் ஆய்வுக்கு போனப்போ ஊட்டச்சத்து குறைபாடு கொண்ட குழந்தையை பார்த்தேன் அப்ப விசாரித்த போது இது போல குழந்தைகள் பிறக்குது அதிகமாக இருக்கின்ற கவனத்துக்கு வந்துச்சு நம்ம குழந்தைகள் தமிழ்நாட்டு குழந்தைகள் அவர்கள் சிலமாக இருக்கணும்னு கடந்த இருபத்தொன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்தோரை குழந்தைகள் மையத்தில் ஊட்டச்சத்து உறுதி திட்டத்தை தொடங்கி வைத்தேன் எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐந்து ஊட்டச்சத்து உள்ள ஆறு மாதத்திற்குப்பட்ட குழந்தைகள் பாலூட்டு தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பட்டைகளை வீட்டுக்கே கொண்டு போய் கொடுத்தோம் தீவிர ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள்னு அடையாளம் காணப்பட்ட எழுபத்தி ஏழு புள்ளி மூணு விழுக்காடு குழந்தைகள் இயல்பு நிலைமைக்கு திரும்பி இருக்காங்க என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் இங்க உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன் இதோட அடுத்த கட்ட திட்டம் தான் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வயசுல வாரணவாசி குழந்தைகள் மையத்தில் இரண்டாவது இந்த நேரத்தில் எல்லா மாவட்டங்களிலும் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு இதெல்லாம் கட்சியை தாண்டி அரசியலை தாண்டி தேர்தலை தாண்டி சீகரணைக்கிறது மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் நான் சொன்னார் தலைவர் கலைஞர் அவர்கள் எத்தனை மிக மிக வேண்டுமானால் போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்னை பொறுத்தவரையிலும் மிக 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 நலிந்த மக்களுக்கான ஆட்சியா இந்த ஸ்டாலின் ஆட்சி இருக்கணும் நான் நினைக்கிறேன் விளிம்பு நிலை மக்கள் பெண்கள் இளைஞர்கள் மாணவர்கள் குறிப்பாக குழந்தைகள் நலன் பேணப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன் குழந்தைகள் தங்களுக்கு தேவையானதை கேட்க முடியாது அப்படி கேட்க முடியாதவர்களுக்கு இந்த அரசே முன்வந்து செய்யணும் ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரு உங்க குடும்பத்தில் ஒருத்தனா செஞ்சு கொடுக்கிற உங்க குழந்தைகள் நாளைக்கு வளர்ந்து நல்ல நிலை அடைகிறப்போ அவங்க சொல்லணும் ஸ்டாலின் முதல் முறை முதலமைச்சராக இருந்தப்போ கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தில் சுவையான உணவு கொண்ட பதினெட்டு பதினெட்டு லட்சம் குழந்தைகள்ல நானும் ஒருவன் அவங்க சொல்லணும் ஸ்டாலின் கொண்டு வந்த ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டத்தால எனக்கு சத்தான உணவு சொல்லணும் நான் முதல்வன் தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டங்கள் மூலமா நானும் குடும்பம் முன்னேற ஸ்டாலின் ஒரு முக்கிய காரணம்னு அவங்க சொல்லணும் நிச்சயம் சொல்லுவாங்க அவருடைய வாழ்த்துக்களையும் இந்த ஸ்டாலின் தமிழக மனசுல என்றும் நிறைந்திருப்பான் திட்டங்களான வரலாற்று திராவிட மாநில அரசும் அதை வழிநடத்துகின்ற ஸ்டாலின் பெயரையும் அழைக்க முடியாதபடி எங்கென்றும் நினைச்சிருக்கும் என்பதை நேரத்தில் உறுதியுடன் சொல்லி என்றைக்கு உங்களோடு நாங்கள் ஆக எங்களோடு நீ நிச்சயமாக நிறைவேறக்கூடியவர்களாக இன்றை திரும்பிக் கொண்டிருக்கிறீர்கள் அந்த அப்படிப்பட்ட ஆதரவை தொடர்ந்து நீங்கள் வழங்க வேண்டும் இந்த அரசுக்கு என்றைக்கு நீங்கள் துணை வேண்டும் துணை வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் எல்லோரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அன்றாவிட மாடல் வளர்ச்சி